ஆனா சின்ன மகாராணி அவர்கள், குருதேவர், மந்திரி, கோத்வால் அவர்களுடைய ரத்தின கல்லும் காணாம போயிருக்குன்னு தெரிஞ்ச உடனே இப்போ எனக்கு சந்தேகமே இல்ல மகாராஜா. கண்டிப்பா ஏன் ரத்தின கல்லும் திருடுதான் போயிருக்கு மகாராஜா.
நேத்து நீ உன்னையே சந்திச்சுக்கிட்டியா பண்டித ராமகிருஷ்ணா?
என்ன?
நான் என்ன சொல்ல வரேன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்ககிட்ட இத பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. விஷயம் என்னன்னா 5 ரத்தினங்கள் திருட்டு போயிருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா அதை யாரோ திருடி இருக்காங்க. இப்ப கேள்வி என்னன்னா, திருடினது யாரு?
இல்ல குருதேவரே, இப்ப பிரச்சனை என்னன்னா இந்த கேள்வி இந்த அரசவையில ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அதுவும் என் மேல எழுப்பப்பட்ட சந்தேகம். அதுக்கு பதில் என்னன்னா, என்னுடைய ரத்தினத்தை நானே ஏன் திருட போறேன்?
என்ன
லாமா, லாமா, வணக்கம் மகாராஜா. லாமா கிடைச்சிருச்சு.
என்ன கிடைச்சது?
லாமா, லத்தினம் கிடைச்சிருச்சு. வீட்டுல தான் இருந்தது.
ஆ, ரத்தினம் கிடைச்சிருச்சு மகாராஜா. என்னோட ரத்தினக்கல் தொலைஞ்சு போனது கிடைச்சிருச்சு பாருங்க.
பாத்தீங்களா மகாராஜா, ரத்னம் கிடைச்சிடுச்சு. அப்படின்னா பண்டிதர் ராமகிருஷ்ணனோட ரத்னம் திருட்டே போகல.
ஆ
அப்போ எல்லா அறிகுறியும் சரியாதான் இருக்கு மகாராஜா. எப்படி பண்டிதர் ராமகிருஷ்ணனோட ரத்னம் அவனோட வீட்லயே கிடைச்சதோ, ஒருவேளை எங்க எல்லாரோட ரத்னங்களும் இவன் வீட்லயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குருதேவரே, நீங்க இப்பவும் என் மேலேயே பழி போடுறீங்களா?
இல்ல பண்டித ராமகிருஷ்ணா, நான் இப்போ நடந்த விஷயங்களை வச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
மகாராஜா.
உண்மை எப்பவும் நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கும், ஆனா தெரியாது. ஆனா அதை நம்மளால கண்டிப்பா உணர முடியும். என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த ரத்தினங்களுடைய திருட்டு விஷயத்துக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
மகாராஜா,
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இந்த ரத்தினங்களை திருடினவனை கண்டிப்பா பிடிச்சே ஆகணும்.
ஞாபகம் இருக்கட்டும், எல்லா ரத்தினங்களும் ஒரே இரவுல வேற வேற இடத்துல திருட்டு போயிருக்கு. அது எப்படி நடக்கும் குருவே? இதுக்கான அர்த்தம் திருடன் ஒருத்தர் இல்ல, ஒரு குழுவா இருக்காங்கன்னு. ஒரு கூட்டமே இருக்கு. இந்த கூட்டத்துடைய தலைவன் ரொம்பவே புத்திசாலியா இருப்பான் போல இருக்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த ரத்தினங்களை திருடினவனை பிடிக்கிற பொறுப்பையும் அந்த ரத்தினங்களை திரும்ப எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பையும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அந்த திருடனை கண்டிப்பா என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி ஆகணும். அந்த ரத்தினங்களும் வந்தாகணும். பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க நிரபராதின்னு நிரூபிக்கிறது மட்டும் இல்லாம விஜயநகரத்துடைய கௌரவத்தையும் காப்பாத்துங்க.
சரிங்க மகாராஜா.
அந்த அதிபுத்திசாலி அறிவாளியான திருடனை நீ எப்படி பிடிக்க போற ராமா?
பந்து, அவன் எப்படிப்பட்டவனா வேணா இருக்கட்டும், ஆனா அவனை பிடிக்கிறது இப்ப என்னுடைய முக்கியமான வேலையா மாறிடுச்சு. ஏன்னா என் மேல இங்க திருட்டு பட்டம் கட்டிட்டாங்க. ஒருவேளை நான் என்னோட பேரை காப்பாத்திக்கலனா இத்தனை நாளா நான் சம்பாதிச்ச என்னோட பேரு, விஜயநகரத்தோட மரியாதை எல்லாமே மண்ணோட மண்ணாயிடும்.
ராமா, எப்படி உன்னோட ரத்னம் வீட்ல கிடைச்சதோ அதே மாதிரி இவங்க எல்லாரோட ரத்னங்களும் வீட்ல கிடைக்கலாம்ல? குருவரோட வீடு, கோத்வாலோட வீடு, அரண்மனை, அப்புறம் மகாமந்திரியோட வீட்ல தேடுறதுக்கான அனுமதியை மகாராஜா கிட்ட கேளு.
ஆமா பந்து, நீ சரியாதான் சொல்ற. மகாராஜா, எனக்கு நீங்க முதல்ல குருதேவர், இந்த அரண்மனை, மந்திரியார், அப்புறம் கோத்வால் அவர்களுடைய வீட்டுல சோதனை பண்ண நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கணும்.
என்ன நீ என்ன சொல்ல வர? நான் என்னோட வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், எனக்கு அந்த ரத்தனம் கிடைக்கல. உனக்கு மட்டும் எப்படி கிடைக்கும்? என்னோட வீட்டுல தேடி பார்க்க.
குருஜி. பண்டித ராமகிருஷ்ணா, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தாராளமா பண்ணுங்க. ஆனா நிச்சயமா பௌர்ணமிக்கு முன்னாடி எப்படியாவது அந்த திருடனை பிடிச்சி அந்த ரத்தினங்களை மீட்டெடுத்துருங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
இங்க என்ன நடக்குது? எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தள்ளு. நான் ஏற்கனவே எல்லா இடத்துலயும் தேடிட்டேன். ரத்னம் எங்கேயுமே கிடைக்கல. என்ன எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? என்ன என்னாச்சு? என்ன எதுக்காக குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க? அந்த அலமாரி இருக்குல்ல, அதுக்கு கீழேயும் பாத்துரு. ஒருவேளை அங்க இருக்கலாம் இல்லையா?
அட ஆமா, நான் அந்த இடத்துல பார்க்கவே இல்லையே.
ஒருவேளை இங்க தேடுறதுக்கான உத்தரவை மகாராஜா மட்டும் கொடுக்கலன்னா இந்த பண்டிதர் ராமகிருஷ்ண என் வீட்டுக்குள்ள வரத்துக்கு நான் அனுமதிச்சிருக்கவே மாட்டேன்.
ஐயோ ஈஸ்வரா, இங்கே இருக்கு.
அங்க என்ன இருக்கு? என்ன ரத்னம் கிடைச்சிடுச்சா?
அட, பண்டிதர் ராமகிருஷ்ணா வீட்டுல இருந்து திருடு போன அந்த தங்க கிண்ணம் குருஜி உங்க வீட்டுல எப்படி? அப்போ அதுக்கான அர்த்தம் நீங்க தான் அதை திருடுனீங்களா?
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அதை நான் ஏன் திருடணும்?
பின்ன உங்க வீட்டுக்குள்ள அது எப்படி வந்தது?
என்ன நடக்குது இங்க? ரத்னம் கிடைக்கவே இல்லை. ஆனா இந்த தங்க கிண்ணம் என் வீட்டுக்கு எப்படி வந்தது?
இதுக்கான பதில நீங்க தான் சொல்லணும் குருதேவரே.
பதில் தெளிவாதான் இருக்கு பண்டித ராமகிருஷ்ணா. இத கொண்டு வந்து நீதான் என்னோட வீட்டுல வச்சிருக்க. ஏன்னா என்ன திருடன்னும் நேர்மை இல்லாதவன்னு சொல்றதுக்காகவும்.
என்ன பழி வாங்கறதுக்காக நீ இன்னும் எவ்வளவு தூரம் போக போற? இதுக்கு மேல இன்னும் எவ்வளவு பாவம் பண்ண போற பண்டிதர் ராமகிருஷ்ணா?
ராமா, இந்த தங்க கிண்ணம் குருவரோட வீட்ல கிடைச்சது. அப்ப அவர்தான் திருடன்னு அப்பட்டமா நிரூபிக்குது. மத்த ரத்னங்களையும் இவர்தான் புத்திசாலித்தனமா யோசிச்சு திருடி இருப்பாரு.
இல்ல பந்து, திருடன் குருதேவர் இல்ல, திருடன் இன்னொருத்தன். இந்த திருட்டுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கமும் சிக்கலா இருக்கு. அதனால இப்ப முதல் வேலையா அந்த நோக்கம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். நோக்கம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்ப திருடனும் தானாவே மாட்டிப்பான்.
என்ன முட்டாள்தனமான பேச்சு பேசிட்டு இருக்க ராமா?
பந்து, போய் தூங்கு, நீ ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம்.
நல்ல வேலை, வெயில்ல எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு. நாளைக்கே மிளகா மல்லியெல்லாம் அரைக்க கொடுத்துடணும். அட, ஏய் ஓடு. ஐயோ கடவுளே, யார் என்னோட மிளகா மல்லியெல்லாம் இந்த அளவுக்கு ஆக்குனது? அதுவும் திரும்புறதுக்குள்ள. ஐயோ என்ன அநியாயம் இது! இங்க பாருங்க அண்ணே, யாராவது உதவி பண்ணுங்களேன். இங்க பாருங்க என்னோட மிளகா மலையில எந்த அளவுக்கு இருக்குன்னு.
என்னாச்சு தங்கச்சி?
நீங்களே பாருங்களேன், எல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. ஆனா யாரோ வந்து இப்படி நாசம் பண்ணிட்டாங்க.
இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் விஜயநகரத்துல தினம் தினம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா, கொஞ்ச நாள் அப்படிதான் நடக்குது. எங்க வீட்ல கூட இப்படிதான் காணாம போச்சு.
வணக்கம்
பண்டிதர் அவர்களே, நாட்டுல என்ன அநியாயம் நடந்துட்டு இருக்கு?
திருட்டை கட்டுப்படுத்துறதுக்கு காவலாளிகளை அதிகமா நியமிச்சிருக்காங்க. ஆனாலும் நம்ம பங்குக்கு நாமளும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா சரியா தான் சொல்றாரு. இன்னிலிருந்து நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
கவனமா இருங்க.
போ போ, என்னோட புகை போ.
அண்ணா, இங்க நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கீழே குப்பைய போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எல்லா புகையும் வீட்டுக்குள்ளதான் வருது.
அட, உங்களுக்கு குப்பையெல்லாம் போட்டு எரிக்கிறதுக்கு வேற எந்த இடமும் கிடைக்கலையா?
என்ன ஆச்சுப்பா தம்பி? என் குப்பை தான் உன் பிரச்சனையா, இல்ல இந்த புகை உன் பிரச்சனையா?
புகைதான்.
புகையா? அப்ப என்னோட அன்பான தம்பி, மேல போறதுதான் புகையோட தன்மை. இப்ப நீ புகைக்கிட்ட கீழே இரு, மேல வராம வேற எங்கேயாவது போன்னு சொல்லு.
என்னண்ணா நீங்க விசித்திரமா பேசிட்டு இருக்கீங்க? நாம புகைய மேல போறதெல்லாம் எப்படி தடுக்க முடியும்?
அட, நேத்து நீ தானப்பா சொன்ன, பெரிய என்ன தண்ணி கிட்ட கீழே சொட்டாதுன்னு சொல்ல சொல்லி, இப்ப நீ புகை கிட்ட மேல வராதன்னு சொல்லு. நிறுத்தி தான் பாரு.
அண்ணனுக்கு எப்படி திடீர்னு இவ்வளவு அறிவு வந்துச்சு? இனிமே நீ ஒண்ணு பண்ணு, இதுக்கப்புறம் ஈர துணியை நீ இங்க காய போடாத. இல்லைன்னா அண்ணன் இங்க குப்பையை போட்டு எரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் மொத்த புகையும் எங்க வீட்டுக்குள்ளதான் வரும். நம்மளால இங்க மூச்சு கூட வாங்க முடியாது.
எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. என்ன பாத்துட்டு இருக்கீங்க? சீக்கிரம் அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
அண்ணா அண்ணா, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. இனிமே கண்டிப்பா இப்படிலாம் நடக்காது.
இங்க பாரு என் அன்பான அனுஜ், நீ என்னோட கூட பிறந்தவன், என் வீட்டுல ஒருத்தன். நீ மறுபடியும் உன் பெரிய அண்ணனை மரியாதை குறைவா நடத்தாத, ஞாபகம் இருக்கட்டும்.
நான் பண்ணதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேண்ணா.
ஆ, புஷ்பவல்லி, என்ன விஷயம்? என்ன இது?
கொலுசு. இது உங்க உடையில இருந்து கிடைச்சது. இது என்னோடது இல்லையே. இப்ப எனக்கு உண்மைய சொல்லுங்க, இந்த கொலுசு யாரோடது?
அட, அது இது அட புஷ்பவல்லி, என்ன நம்பு.
போதும், நிறுத்துங்க.
இந்த கொலுசு என் உடைக்குள்ள எப்படி வந்ததுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. அட, இது வரைக்கும் நான் எந்த கொலுசும் வாங்கினது இல்ல. புஷ்பவல்லி, இந்த கொலுசு யாரோடது? இது எப்படி என் உடைக்குள்ள வந்துச்சு?
மகாராணி திருமலம்பா, ஒருவேளை திருட்டு போன அந்த ரத்தினங்கள் கிடைக்கலனா, சொன்ன மாதிரி அதை தண்ணியில ஊற வைக்கலனா அது விஜயநகரத்துக்கே ரொம்ப பெரிய ஆபத்தை கொண்டு வரும். கூடவே அது எங்களோட அதுல்யா நகரத்துக்கு கண்டிப்பா ஒரு தீராத துயரமா வந்து நிக்கும். வியாதிகள் பரவ ஆரம்பிச்சு விஜயநகரத்துக்கும் அதுல்ய நகரத்துக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் காணாம போயிடும். என்னோட நாட்டுல இருந்து வந்த மந்திரியாரும் அதுக்கான எச்சரிக்கையை கொடுத்தாரு. அவர் ரத்தினங்கள் இல்லாம அதுல்ய நகரத்துக்கு உயிரோட திரும்பி போக மாட்டாருன்னு. இப்ப நான் என்ன பண்றது?
மகாராணி சின்னாதேவி, நீங்க இத நினைச்சு கவலைப்படாதீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா ரத்தினங்களை தேடிட்டு இருக்காருல்ல, அவரு கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாரு.
விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க. விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க. விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க. விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க.
சரியா போச்சு. மொத்த விஜயநகரமும் முழிச்சிருக்கு. ஆனா இவரை பாரு, எவ்வளவு நிம்மதியா தூங்கிட்டு இருக்காருன்னு.
எச்சரிக்கையா இருங்க. விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க.
அவர் தூங்கட்டும் விடு, நீ வா.
விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க. விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க. விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க, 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 விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க,
என்ன இது? அமைதியா இருங்க. நான் முழிச்சுக்கிட்டு இருக்கணும்னா உங்களை எதுக்கு காவலா போடணும்? இப்படி கத்திக்கிட்டே இருந்தா திருடன் ஓடி போயிடுவான். அப்புறம் யாரை பிடிப்பீங்க? அமைதியா இருங்க. அமைதியா ஆயிட்டாங்க. விழிச்சிருங்க, விழிச்சிருங்க, முட்டாளுங்களா.
விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க, விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க, விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க, விழித்திருங்க, எச்சரிக்கையா இருங்க.
மகாமந்திரியாரே, இன்றைய அரசவை வேலைகளை ஆரம்பிங்க.
மகாராஜா, அப்படியே ஆகட்டும் மகாராஜா. மகாராஜா, அது வந்து
மகாராஜா, மொத்த விஜயநகரத்துக்கும் நிம்மதி இல்லாம ஆயிடுச்சு. விஜயநகரத்துல எல்லா மக்களும் ராத்திரி முழுக்க தூங்காம கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் தூங்காம என்னையும் தூங்க விடல. மகாராஜா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருடனை கண்டுபிடிக்க முடியலன்னா அப்புறம்.
பண்டித ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க மகாராஜா.
உங்களுடைய விசாரணை எவ்வளவு தூரத்துல இருக்கு?
மகாராஜா,
மகாராஜா, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் எந்த மாதிரி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட விசாரணை பொறுப்பை கொடுத்ததுனால என் உயிரை பணையம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு.
என்னாச்சு பண்டித ராமகிருஷ்ணா?
மகாராஜா, என்னோட வீட்டுல திருடு போன அந்த தங்க கிண்ணம் குருதேவர் வீட்டுல கிடைச்சது.
அட கடவுளே! மகாராஜா, நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க மகாராஜா. நான் பண்டிதர் ராமகிருஷ்ணன் வீட்டுல திருடுற அளவுக்கு மோசமான நிலைமையிலையா இருக்கேன்? நீங்களே சொல்லுங்க. அதுவும் ஒரு தங்க கிண்ணம்.
குருதேவரே, நான் ஒன்னும் அப்படி சொல்ல வரல.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது பண்டிதர் ராமகிருஷ்ணா. நீ இப்போ சொன்னல ஒரு விஷயம், நீ இப்போ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மகாராஜா முன்னாடி என்ன ஒரு திருடனா காட்டுது. நான் என்ன திருடனா? நான் அந்த சிவனோட பக்தன், தீவிரமான பக்தன். நான் திருடன் கிடையாது. சீ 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 சீ. நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். ஒருவேளை நான் திருடி இருந்தா எப்படிப்பட்ட திருட்டு அவனாலும் இருக்கட்டும், எதை திருடி இருந்தாலும் இந்த பூமி ரெண்டா பொளந்து அதுக்குள்ள போய் நான் எரிஞ்சு சாம்பலாகி என் கதையை முடிஞ்சிரும்.
தயவு செஞ்சு அமைதியா இருங்க குருஜி, எதுவும் பேசாதீங்க, இல்லைன்னா பூமி திறந்துற போது.
அப்புறம் உண்மையிலே நீங்க எரிஞ்சு சாம்பலாயிட போறீங்க.
உண்மையாவா?
நீங்க அமைதியா இருங்க குருஜி, அமைதியா இருங்க. அந்த திருடன் கிடைச்சதும் எல்லாம் தெளிவாயிடும். நீங்க எதுவும் யோசிக்காதீங்க. ஆனா இப்ப கேள்வி என்னன்னா, அந்த திருடனை எப்படி பிடிக்கிறது?
ஒரு வழி இருக்கு மகாராஜா. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ரத்னங்களோட சக்தியை கட்டுப்படுத்தாதனாலதான் இதெல்லாம் நடக்குது. மகாராஜா, ரத்னங்களோட எதிர்மறை சக்திகளை தடுக்கிறதுக்காக நாம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஒரு பூஜையை பண்ணி ஆகணும்னு தோணுது. அந்த பூஜையில நான் சிவனோட தேவ கணங்களை கூப்பிட போறேன். மகாராஜா, நான் உங்க முன்னாடி ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். அந்த பூஜை நேரத்துல நான் சிவனோட தேவகணங்களை கூப்பிடும்போது அந்த நேரத்துல அந்த இடத்துல என்ன தவிர வேற யாருமே இருக்கக்கூடாது.
அப்படியே பண்ணிடலாம் குருஜி, நீங்க தேவையில்லாம யோசிக்காதீங்க.